வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஆண்டவர் குருத்த நிர்வாகியும் எங்களுடைய குருநாதமாக இருக்கிற மதிப்புக்குரிய மதுரை முத்துராஜ் ஐயா கூட இருக்காங்க. இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா LFT test எடுக்கிறாங்க. யாருக்கெல்லாம் எடுக்கிறாங்கன்னா அதிகமாக குடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, இல்லை கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு, அது இல்லாமல் தொற்று நோய்கள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு, இல்லை இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு, அப்படின்ற சமயத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா LFT test நார்மலாகவே காமனாக எடுப்பாங்க. அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்களுக்கு, தைராய்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் LFT test எடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா LFT test எடுக்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சக்காமலால் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த AST ALT அப்படின்னு ஒரு அந்த டெஸ்ட்லேயே ஒரு டெஸ்ட் இருக்குது. அதாவது SGOT SGPT இது மட்டுமே அதிகமாக இருக்கும். அதை பார்த்துட்டு பயந்துருவாங்க, இந்த மற்றதெல்லாம் நார்மலாக இருக்குது, இது மட்டும் அதிகமாக இருக்குன்னா என்ன செய்யுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இது எதனால் வருதுன்னா ஃபேட்டி லிவர் அதிகமானாலே வரும், அதே மாதிரி உடம்புல இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தாலே வரும், இல்லை உடலில் பித்தப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலே வரும், அதே மாதிரி சுகர் அதிகமாக இருந்து கட்டுப்பாடின்றி இருக்காங்கன்னா வரும், இது தைராய்டு இருந்தாலே வரும். இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு உணவு முறைகள் மாறதுனால வரும், இல்லை உடல் உஷ்ணமாக இருந்தாலே வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, இப்படி வந்துருச்சு, இதுக்கான மருத்துவ முறை என்னன்றதை ஐயா கிடைக்கலாம். அப்போ சொல்லுங்கப்பா.
வணக்கம்ப்பா.
வணக்கப்பா.
இது பீ நாரி மரம் என்று சொல்லப்படக்கூடிய தீப்பெட்டி மரம். அற்புதமான ஒரு மரம், நல்ல ஒரு தாவரம்.
தாவரம்.
இப்போ நீங்கள் இப்போ சொன்ன எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவீன காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள்லேயே இன்னும் பலவிதமான, ஏன்னா இன்றைக்கி உணவு வகைகள் ஜங்க் ஃபுட் வந்துருச்சு.
ம் ம் ம்
எங்கே பார்த்தாலும் ரோட்டு கடையிலேருந்து சாப்பிட்றது, முறையாக வீட்டில் சாப்பிட்றதில்ல.
ம்
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா சனிக்கிழமை ஆச்சுன்னா குடும்பத்தோடு போய் உட்காந்து என்னத்தையாவது ஒன்று சாப்பிட்டு போடுறது, அதனால் வரக்கூடிய தோஷங்கள்.
ம்
அதாவது நான் யாரையும் சொல்லலை, சரியாக செய்யாமல். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் இருக்குது, கொதிக்க வைக்கிறாங்க.
ம்
சட்னியை வந்து எந்த இதுலையும் கொதிக்க வைக்கிறது இல்லையே.
கண்டிப்பாக.
இருக்கக்கூடிய பழக்கங்களில் ரோட்டு அப்படியே காரில் ரொம்ப தூரம் பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னோம்னா வீட்டில் சாப்பாடு செய்ய நேரம் இல்லை, ரோட்டு கடையில் போய் சாப்பிட்டுக்கிறோம்னு ஏதோ ஒரு ஹோட்டலில் போகிறோம், சாம்பாரை கொதிக்க வச்சிடுறாங்க, சட்னியை கொதிக்க வைக்கிறது இல்லை. சட்னியை வந்து ஒரு கரண்டியை விட்டு முடி உப்பை போட்டு தண்ணியை ஊற்றி கலக்குவாங்க. இந்த தண்ணியை கூட பார்த்திங்கன்னா இந்த இப்படி கையில் இப்படி வச்சுருவாங்க ரோட்டு கடைகளில். அதாவது நல்ல, நான் எல்லா கடையும் சொல்ல வரல, எல்லா ஹோட்டலையும் ஒரு சில கடைகளில் கரைச்சிடுறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த கையில் இருக்க இன்ஃபெக்ஷன், அந்த வைரஸ் வந்து உள்ளே போயிடுச்சுன்னா அதுவும் கல்லீரலை கெடுப்பதற்கு போதுமான தேவையான அளவுக்கு கிருமி அது உண்டாக்கிடும். அதுபோல் இன்னும் பல விதமாக நோய்களை உண்டாக்கக்கூடிய உணவு முறைகள். ரைட்டு. அதுக்கடுத்து தேவையில்லாத மது பழக்கம், உணவு முறை மாற்றம் மட்டுமல்லாது மது பழக்கம், வாழ்வியல் முறை, அதுக்கப்புறம் தாம்பத்திய முறை, எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி அவசர காலம் தானே, எல்லாம் மாறுது. சரி, இதுக்கெல்லாம் ஒரு மருந்தை சொல்லுப்பா, ஆமாம் முன்னோர்கள் சொன்னதை அப்படின்னு சொல்லும்போது, கர்ப்பப்பையில் ஜனித்த குழந்தைக்கு கர்ப்பப்பையில் குழந்தை ஜனிச்சிருச்சு, தாய்க்கு மஞ்சக்காமாலை, ஹெவியான மஞ்சக்காமாலை, ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது மருத்துவர்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க. அந்த மருத்துவருடைய ஆலோசனையின்படி பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் சொன்ன இந்த பீனாரி மரம் அதனுடைய இலையை பார்த்திங்கன்னா ரெண்டு, அதாவது இனுக்கு அப்படின்னும் போது இங்கிட்டு ஒரு இலை இங்கிட்டு ஒரு இலை இருக்கும். இந்த இலையை வந்து ஒரு 4 இனுக்கு, 4 இனுக்கு இல்லை 4 இலை எடுத்திங்கன்னா இந்த ஆப்போசிட்டில் ஒரு 4 இலை இருக்கும். அப்போ 8 இலை ஆயிரும். அந்த 8 இலையை எடுத்து நல்லா அரைக்கணும். அரைச்சி அந்த சாறு எடுத்து தாய்க்கு கொடுத்துட்டோம்னா அற்புதமாக வேலை செய்யும். மஞ்சக்காமாலை கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுபோல் ஆண்டவர் தைலத்தை கண்ணுக்குள்ளே விட்டோம்னா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அது அவங்களுடைய பிரியம். இதே மாதிரி தாய்க்கு மஞ்சக்காமாலை இல்லை, இப்போ இல்லை. ஏன்னா குழந்தை போய் லிவரை போய் வளர வளர என்ன செய்யும்னா லிவரை அமுக்கும், பேங்க்ரியாஸை அமுக்கிக்கிட்டே இருக்கும். வளருது இல்லை. அப்போ தாய்க்கு வந்து சர்க்கரை சத்து, கிட்னி அமுக்கும் போது உப்பு சத்து, இப்போ இந்த லிவர் அமுக்கும் போது மஞ்சக்காமாலை, இந்த மாதிரி அநேக விதமான கோளாறுகள் ஏற்படும், தோஷங்கள். இதுகளை போக்குவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ குழந்தை வந்து தாய்க்கு மருந்து பார்த்தாச்சு. இப்போ குழந்தைக்கு மஞ்சக்காமாலை பிறக்கும் போதே மஞ்சக்காமாலை. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் அதை எடுத்து ஒரு துண்டில் அழகாக ஒரு துணியில் வச்சு சூரியன்கிட்ட காட்டுவாங்க. காலையில் காலையில் உதிக்கக்கூடிய சூரியன்கிட்ட காட்டும் போது அந்த குழந்தைக்கு இந்த மஞ்சக்காமாலை என்ற நோய் 3 நாள்லேருந்து 4 நாளில் போயிடும். இது முன்னோர்கள் சொன்னது. இன்றைக்கி வந்து இன்குபேட்டர் அப்படின்னு ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே வச்சு காப்பாற்றுறாங்க. அவங்களும் கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க எல்லாத்தையும் இந்த மனிதர்களை காப்பாற்றுவதற்கு, இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் காப்பாற்றுவதற்கு இன்றைக்கி இருக்க நவீன மருத்துவங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்குது. அதே வேளையில் நம்ம முன்னோர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த குழந்தைக்கு இந்த சூரிய ஒளியில் காட்டிட்டு வந்த உடனே இந்த இலையை வந்து 2 இலை எடுத்து நன்றாக அரைத்து, தூசி மண் கல் இல்லாமல் நல்லா அரைக்கணும். அரைச்சி ஒரு பருத்தி துணியில் வச்சு அப்படி பிழிஞ்சு அதில் ஒரு 3 சொட்டுலேருந்து 4 சொட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப மஞ்சக்காமாலை என்ற நோய் அந்த குழந்தைக்கு வராது. இது கடந்த காலங்களில் நான் அநேகமாக பார்த்துருக்கேன். ஏன் நேற்று வரைக்கும், இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி பேச வந்திருக்கோம், நேற்று வரைக்கும் கூட நம்ம அநேக விதமான நல்ல காரியங்கள், இந்த சுபகாரியங்கள், இந்த குழந்தைக்கு மஞ்சக்காமாலை போயிடுச்சிங்க ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொன்னது.
ம்.
இதுக்கு எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம முன்னோர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க தான் இதை ஃபுல்லாக கண்டுபிடிச்சி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுபோல் இதை இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடியதில் இந்த ஆல்கஹால் சாப்பிட்றவங்க, நவீனமான அதாவது தேவையில்லாத உணவு சாப்பிட்றவங்களுக்கு மஞ்சக்காமாலை வந்துடுது. ஏன்னா நம்ம வாழக்கூடிய பிரதேசம் வந்து வெப்பமண்டல பிரதேசம். கல்லீரல் பாதிப்பு வந்து வெப்பமண்டல பிரதேசங்களில் இருக்கவங்களுக்கு தான் அதிகமாக வரும். அப்படி வரும்பொழுது அவர்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னும் போது இந்த பீனாரி மரம் என்று சொல்லப்படக்கூடிய தீப்பெட்டி மர இலைகளையும் அரைச்சு ஒரு கல்கம், கல்கம்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வச்சுக்கோங்க. அடுத்து கீரா நெல்லி என்று சொல்லப்படக்கூடிய கீவா நெல்லி, அது ஒரு கல்கம் அளவுக்கு, அதாவது ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு இலை மட்டும் எடுத்துக்குங்க, ஆமணக்கு இலை.
ஆமணக்கலை.
வெரி குட். ஆமணக்கு இலையை எடுத்துக்குங்க. ஆமணக்கு இலையை அதோட சேர்த்து அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சி அந்த சாறை மட்டும் எடுத்து அல்லது மோரில் கலந்து அவங்களுக்கு உள்ளே கொடு. அந்த சாறு அல்லது அந்த கல்கத்தை மோரில், கல்கமும் வேண்டாம், சாரே போதும், மோரில் கலந்து உள்ளே கொடுத்துருங்க. அதாவது தீர்க்கப்பட விட, அதாவது கல்லீரல் பெருசாகி வீங்கி அதை வந்து வெட்டி மாற்றணும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல நோய்கள் இருக்கு இல்லையா? இப்போ இங்கே சொன்னதில் கல்லீரலே மாற்றுங்கன்னு சொல்லும்போது அந்த மாற்றக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க கூட இதை சாப்பிட்டால் கல்லீரல் ஒரு 15 வயது இளைஞன் கல்லீரல் போல மாறுவதற்கு அநேக விதமான வாய்ப்பு உண்டு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாம் அநேகமாக பார்த்திருக்கிறோம்.
நன்றிங்கப்பா. நேரில் பார்த்தோம் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு எல்எஃப்டி டெஸ்ட் எடுக்கும்போது ஏதாச்சும் இல்லை மாஸ்டர் ஹெல்த் செக்கப்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்தேன், இல்லை வெளிநாடு போகும்போது எடுத்தேன், இல்லை ஏதோ ஒன்று சூழ்நிலை ஏறிச்சு, அதனால் டோட்டலாக நான் பிளட் டெஸ்ட் பண்ணேன், அதில் எல்எஃப்டி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எல்எஃப்டி டெஸ்ட்டில் இந்த ஏஎஸ்டி ஏஎல்டி, அதாவது எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி மட்டும் அதிகமாக இருக்குது அப்படி இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிலிரூபின் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, அதில் ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ் இருக்குது அப்படின்னாலும் சரி, லிவர் சிரோசிஸ்ன்னு சொன்னாங்க, அதனால் காலில் நீர் கொத்திக்கிச்சு, வயிற்றில் நீர் கொத்திக்கிச்சு, நெஞ்சில் மார்பில் நீர் கொத்திக்கிச்சுன்னு சொன்னாலும் சரி, அப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த மருத்துவ முறையை கையாளும் போது பார்த்திங்கன்னா அதிலிருந்து வெளியே வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதோடு சேர்த்து கருப்பு கவனி அரிசி கஞ்சி 3 வேளையும் நீங்கள் குடிச்சிட்டு வர்றது மிகவும் மிகவும் ஆரோக்கியமானது. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுகநாரகிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம்.